Welcome to Inaiya Pettagam channel. எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த பதிவில் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். அன்னைக்கு நம்ம வெற்றிலை தீபம் போடுவது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் செவ்வாய் கோரையில் போட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கோரைனா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 8 to 9 மணிங்க. இந்த 3 டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு டைம் வந்து போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா முந்தின நாளே வீட்டெல்லாம் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி தொடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் போடுற அன்னைக்கு எப்பவும் போல் சாமி படத்தை நல்லா நீட்டாக தொடச்சி சாமி படத்துக்கு நல்லா பூக்களால் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு ஒரு தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தில் ஒரு 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில் உள்ள காம்பை கிள்ளிட்டு தாம்பூலத்தில் சுற்றி வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்குலையும் சந்தனம் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெத்தலையிலையும் சந்தனம் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அகல் விளக்கில் வந்து நம்ம வந்து நெய் ஊற்றிட்டு அப்புறம் நம்ம ஏற்கனவே கிள்ளி வச்சுருக்கிற அந்த வெத்தலையோட காம்பையும் கூட அந்த அகல் விளக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தீபம் வந்து ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பழங்கள் இருந்தால் கூட நம்ம பழங்கள் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்றும்போது நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச அந்த முருகர் பாடலோ அல்லது வேல்மாறல் பாடல், கந்த சஷ்டி கவசம் பாடல் ஏதாவது ஒன்றை பாடிட்டு வேண்டிக்கிட்டோன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 9 வாரம் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினச்சது நிறைவேறுங்க. நம்ம வேண்டுதல் என்ன வேணால் இருக்கலாங்க, ஆனால் முழு நம்பிக்கையோடு நம்ம முருகப்பெருமான்கிட்ட வேண்டும்போது நிச்சயமாக அதுக்குரிய பலன் வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக நிச்சயமாக இது எனக்கு கிடைச்சே ஆக வேணும் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு முருகனை இடையறாது வேண்டும்போது கேட்டவை கிடைக்கும், நினைத்தவை நடக்கும். எவ்வழியால் தொழுதாலும் அவ்வழியால் தோன்றும் முருகா, முழுமையாய் என்னை மறந்தேன் முருகா உன் திருவடி கண்டவுடன், முழுமையாய் என்னை உணர்ந்தேன் முருகா நின்னை சரணடைந்தவுடன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.